நான் சுட்ட வடையை என்கிட்ட இருந்து சுட்டுக்கிட்டு ஓடுனா எங்கதான் போய் தொலைஞ்சாலோ? எல்லா தெருவுலையும் தேடியாச்சு, எங்கதான் போனாம்மா இவ? காலையிலேயே என்னை ஏமாத்தி என்ன ஆகான்னு என்கிட்ட வேலை வாங்கிட்டா. எப்ப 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 என்னையே நம்ப வைக்க மாதிரி பேசி என்னையே ஏமாத்திட்டாளே. இவ மருமவ, இவகிட்ட நம்ம எல்லா வேலையும் வாங்கிடலாம்னு பார்த்தா இவ நம்மள நம்ப வச்சு கழுத்தறுத்து என்னையே எல்லா வேலையும் வாங்கி விட்டாளா. இருக்குடி உனக்கு இருக்கு. நீ உன் மருமவ புத்திய காமிச்சேன்னா நான் என் மாமியா புத்திய காணிப்போம்ல. அதுக்கு தான் ரெண்டு டப்பு நிறைய துணிய ஊற வச்சு உனக்காக காத்துட்டு கிடக்கேன். உன்னை கூப்பிடுறதுக்கு ஒரு ஆளு, உன்னை தேடிட்டு போறதுக்கு ஒரு ஆளாட்டி. இன்னைக்கு எங்க இருந்தாலும் உன்னை தேடி கண்டுபிடிச்சு என்கிட்ட வந்து ஒப்படைக்காம யாரும் இருக்க மாட்டாவல்ல. காலையில என்னை ஏமாத்தி இடுப்பு ஒடிகிற அளவுக்கு என்கிட்ட வேலை வாங்கினேலடி. நான் உன்கிட்ட வேலை வாங்குறதுக்கு தான் ரெண்டு பக்கெட் நிறைய துணியை ஊற வச்சு வச்சிருக்கேன். வா, இன்னைக்கு அவ்வளவு துணியை நீ தான் துவைச்சு காய போட போற. காலையிலேயே என்கிட்ட வேலையை வாங்கினேல்ல, உன்னை இன்னைக்கு பழிக்கு பழி தீக்காம விடவே மாட்டேன் பாருடி. சுசீலானா யாருன்னு நினைச்ச?
சுசீலாக்கா, ஏக்கா உங்க மருமகளை தேடிக்கிட்டு இருந்தேன்ல, எங்க வீட்டு பக்கத்துல தான் உட்கார்ந்து இருந்த பாத்துருங்க.
வா கோமதி.
அதான் நீங்க கூப்பிட்டீங்கன்னு கையோட கூட்டிட்டு வந்துட்டேன்.
கையோட கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லுதா, எங்க காணலையே மருமவள?
இங்க பாருங்கக்கா உங்க மருமகளை.
எத்தே, என்ன இவ ஒரு தினுசா வந்திருக்கா? எத்தே, என் சோக கதையை கேட்டேலா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா இருந்தனத்தே, இப்ப என்னோட நிலைமைய பார்த்தேலா?
ஏக்கா உங்க மருமகளை தேடி எங்க தெரு பக்கமா போனா அப்ப எங்க வீட்டு பக்கத்துல தான் உட்கார்ந்து இருந்தா பாத்துடுங்க. நீங்க தேடிக்கிட்டு இருக்க விஷயத்த உங்க மருமக கிட்ட சொன்னேங்கா. சொன்ன உடனே எங்க அத்தையா என்ன தேடுதாவோ அப்படி நினைச்சு ஓடியே வர பார்த்தாளா, கால் தடுக்கி குப்புற உளுந்து கை காலெல்லாம் முறிஞ்சிட்டுக்கா.
என்னது, கால் தடுக்கி குப்புற விழுந்து கை காலெல்லாம் முறிஞ்சிட்டா? ஆமாத்தே, கை கால் எலும்பெல்லாம் முறிஞ்சு போயிட்டு அதனாலதான் கையிலையும் கால்லையும் கெட்டு போட்டிருக்கேன். உங்களை தேடி நான் ஓடியே வரணும்னு நினைச்சேன், ஆனா இப்ப என்னால சரியா நடக்க கூட கழியல.
ஆமாக்கா உங்க மருமவ பாவம், நான் தான் கை தாங்களா புடிச்சு கூட்டிட்டு வந்தேன் பாத்துடுங்க. சரி கை காலெல்லாம் அடிபட்டு கெட்டு போட்டிருக்கிய, வீட்டுக்கு நேரா போவாமா, நான் வேணா உங்க மாமியார் கிட்ட சொல்லிக்கிடுதேன்னு சொன்னோம்க்கா. ஆனா மேனகா எங்க அத்தை என்ன தானே தேடினாவோ, எங்க அத்தையை ஒரு எட்டு நான் பாத்துக்கிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு நேரா இங்கே வந்துட்டாக்கா.
கடவுள் இருக்கான் குமாரு. காலையில என்கிட்ட என்ன ஆகான்னு வேலை வாங்குனா, இப்ப கை காலெல்லாம் முறிஞ்சு போய் வந்திருக்கா. கடவுள் பாத்துக்கிட்டு தான் இருக்கான், பாத்துக்கிட்டு தான் இருக்கான். நானே உன்னை பழி வாங்கலாம்னு நினைச்சேன், ஆனா நீயே கீழே விழுந்து கை காலெல்லாம் முறிச்சிட்டு வந்து என் முன்னாடி நிக்க பாத்தியா? இதுதான் எனக்கு சந்தோஷம். இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. போனை வேற வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேனே. அளவோல இப்ப என் கையில போன் மட்டும் இருந்திருந்தா என் மருமகளை இப்படியே நிக்க விட்டு ஒரு போட்டோ எடுத்து வீட்டு வாசல்ல ஃப்ரேம் பண்ணி மாட்டி இருப்பேனே.
சாரி தே, என்ன மன்னிச்சிருங்க. என்னத்துக்கு மருமகள என்கிட்ட சாரி மன்னிச்சிருங்கன்னு சொல்லுதா? எத்தே, என்ன நம்பி இவ்வளவு துணியை ஊற வச்சிருக்கேல, ஆனா என்னால இப்ப உங்களுக்கு உதவி பண்ண முடியலையே தே. என் கடமையும் செய்ய முடியலையே. என்னால ஒரு துணியை கூட துவைச்சு அலச முடியாதத்தே. அட ஆமா, ரெண்டு டப்பு நிறைய துணியெல்லாம் போட்டு ஊற வச்சு வச்சுட்டோம். நம்மள வேலை வாங்கினவள நாம துணியை துவைக்க வச்சு வேலை வாங்கலாம்னு நினைச்சோம். இப்ப நம்ம என்ன பண்ணது? அவதான் கையையும் காலையும் முறிச்சுக்கிட்டுலாம் வந்திருக்கா. கோமதி, நேத்துக்கு எங்க வீட்ல இருந்து சாம்பார்லாம் வாங்கிட்டு போனேல்ல, நல்லா இருந்துச்சா?
நேத்திக்கு வாங்கின சாம்பாரை பத்தி இப்ப கேட்காவோ?
கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் போட்டு நான் சாம்பார் நல்லா வைப்பேன் பாத்துக்க, நல்லா ருசியா இருந்துச்சுல.
ஏக்கா, நேத்திக்கு வாங்கின குழம்ப பத்தியா கேட்டுக்கிட்டு இருக்குதியா?
அட ஆமா கோமதி, நேத்துக்கு சாம்பார் வச்ச பத்தியா, இன்னைக்கு நல்ல தேங்காய் பால் ரசம் வச்சிருக்கேன். கொஞ்சம் கழிச்சு ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு வாயா, நான் கொஞ்சம் ரசம் தாரேன்.
ஆ சரிக்கா.
கோமதி, இங்க உட்காரா, ஆளுக்கு ஒரு டப்பு துணியை துவைச்சிட்டு போயிருவோம்.
என்னது, இவ வீட்டு துணிய நான் துவைக்கணுமா?
நல்ல திக்கான தேங்காய் பால் எடுத்து நல்ல மணமா ரசம் வச்சிருக்க பாத்துக்க. ஒரே ஒரு டப்பு துணியை மட்டும் துவைச்சு தந்துறேன்.
நேத்திக்கு உன் வீட்டுல வந்து சாம்பார் வாங்கின பத்தியா என்ன சொல்லணும்? நேத்திக்கு வாங்கின ஒரு கிண்ண சாம்பாருக்கு நான் உனக்கு ஒரு டப்பு துணியை துவைச்சு தரணுமாக்கும்? ஊசி போன சாம்பாரை நாய்க்கு கூட வைக்காம தூர கொட்டி இருக்கேன். ரசம் தாராளம்ல, அதுவும் தேங்காய் பால் ரசம். என்னமோ நான் எங்க வீட்டுல சோறு பொங்காம தினமும் உன் வீட்டுல வந்து தான் குழம்பு வாங்கி சோத்த தின்ன மாதிரில பேசிக்கிட்டு இருக்கா. அடுத்த ஆளுகிட்ட வேலை வாங்குறதுக்கு மாமியார் மருமகளும் நல்லா தான் நாடகம் போட்டுக்கிட்டு இருக்குதியா. சரி, என்னமோ மருமகளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வான்னு சொன்னனாலதான் கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வந்த என்னையே துணியை துவைக்க வைக்கலாம்னு பாக்கியோ? அதுக்கு வேற ஆளை பாரு. ரசம் வேணுமாம்ல ரசம். எங்க வீட்டுல கறி குழம்பு வச்சிருக்கேன், வேணா ஒரு கிண்ணம் வந்து வாங்கிட்டு போ.
ஏக்கா, நீங்க கறி குழம்பு வச்சிருக்கீல்ல, அப்ப சூப் ஏதாவது வச்சிருப்பேல்ல? நான் உங்க வீட்டுக்கு கொஞ்சம் கழிச்சு வாரேன். என்ன
நல்ல மாமியாரு நல்ல மருமவா.
என்ன கோமதி அக்கா வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிடாம அவங்க பாட்டுக்கு போறாவோ? கோமதி அக்கா என்ன வான்னு கூப்பிடவா செய்யணும்? நம்ம கோமதி அக்கா தானே, கொஞ்சம் கழிச்சு போவோம். ஏத்தி, நீங்க ஒத்தையில இங்க இருந்து துணியை துவைக்கணும்னு கவலைப்படாதீங்க. நான் ஒரு வாரமா உங்களுக்கு காவலுக்கு இருக்கேன். நீங்க சீக்கிரமா எல்லா துணியும் துவைச்சிட்டு வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம், சரியா? சரி, என்ன செய்ய, நாம நினைச்சது ஒண்ணு நடக்குது ஒண்ணு. துணியை வேற ஊற வச்சுட்டோம். மருமகளுக்கு வேற கையில கால்ல அடிபட்டு கெட்டு வேற போட்டிருக்கா. இந்த நிலைமையில அவளை துவைக்க சொன்னா அப்புறம் எல்லாரும் என்ன குடும்பக்கார மாமியாரு என்ன வேலை பாக்கான்னு எல்லாரும் என்னதான் போட்டு ஏசுவாவோ. சரி, அவ பாட்டுக்கு ஒரு வாரமா உட்காரட்டும், நம்மளே துணியெல்லாம் துவைச்சிருவோம். மருமகள, நீ ஒரு வாரமா உட்காரு, இல்லைன்னா வீட்டுக்கு போ, நான் எல்லா துணியும் துவைச்சிட்டு வாரேன். ஏத்தி, உங்களை இப்படி ஒத்தையில விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு இல்லத்தே. நான் ஒரு வாரமா உட்கார்ந்துக்கிடுதேன், நீங்க துணியெல்லாம் துவைச்சு முடிங்க. பரவாயில்ல, மருமவ துணைக்கு இருக்கேன்னு சொல்லுதல்ல.
செண்பகமே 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 தென்பொதிகை சந்தனமே அடிச்சு துவைச்சா நல்ல அழுக்கு போகும்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
எப்பாடா, குறுக்கு வலிக்க வலிக்க துணியெல்லாம் துவைச்சு முடிச்சாச்சப்பா. எட்டே, துணியெல்லாம் துவைச்சு முடிச்சிட்டேலா? ஆமா மருமோள, துணியெல்லாம் துவைச்சு முடிச்சாச்சு. ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டே இருக்கேல்ல, உனக்கு கை காலெல்லாம் வலிக்கும், வீட்டுக்கு போமா. ஏட்டே, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு சின்ன வேலை இருக்கு. என்ன மருமோள, நீ இந்த துவைச்ச துணியெல்லாம் எடுத்துட்டு வரேன்டா. உனக்கு கையில அடிபட்டிருக்கு பத்தியா, அதனால நானே எல்லா துணியையும் வீடு வரைக்கும் எடுத்துட்டு வந்துருதேன். என்ன ஏட்டே, எனக்கு கை கால்ல அடிபட்டிருக்குல்ல, அத நினைச்சு நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்களோ? <laughs> நான் என்னத்துக்கு வருத்தப்பட போறேன்? எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? காலையில என்கிட்ட எப்படி எல்லாம் வேலை வாங்கின டி, அதனாலதான் டி உனக்கு கை காலெல்லாம் முறிஞ்சு போய் கிடக்கு. நான் எதுக்கு வருத்தப்பட போறேன்? எனக்கு என்ன ஆகான்னு சந்தோஷம் தெரியுமா? நீ இப்படி மூஞ்ச வச்சிருக்கத பார்த்தாலே எனக்கு சந்தோஷமா இருக்கு டி. இது நான் இப்படி சோகமா இருக்கிறதுக்கு நீங்க இவ்வளவு சந்தோஷப்படுவீங்களே, இன்னும் நான் சந்தோஷமா இருந்தா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீல்ல டி. என்ன டி சொல்லுதா? என்ன இவ கையிலையும் காலையும் கெட்டு போட்டிருந்த துணியை எடுத்து இப்ப கையில வச்சிருக்கா? இந்தாங்க தே, இந்த துணியை என் கையிலையும் காலையும் கெட்டிருந்தேன் பத்தியலா, கொஞ்சம் அழுக்காயிட்டு, இதையும் துவைச்சு நல்லா அலசி எடுத்துட்டு வரேன்ல தே. அடி பாவி, அப்பா உனக்கு கையில கால்ல அடிபட்டிருக்கு, கெட்டு போட்டிருக்கேன்னு சொன்னதெல்லாம் சும்மா அடி. <laughs> யா, எஸ். என்னத்தே, என்ன பழிக்கு பழி வாங்கணும்னு நினைச்சியல்ல, எப்படி என் சாமர்த்தியம்? எனக்கு கையிலயே அடிபடல, கால்லயும் அடிபடல. நீங்க துணி துவைக்கிறதுக்கு என்ன கூப்பிட்டியேன்னு அந்த அக்கா சொன்ன உடனே நான் பிளான் பண்ணிட்டோம்ல. <laughs> எப்படி என் மாஸ்டர் பிளான்? எல்லா துணியையும் நீங்களே துவைச்சீங்களா? நீங்க மாமியார்னா நான் மருமக. எங்க மைனி எங்க அம்மா கிட்ட பண்ற பிளான் எல்லாம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ஏத்தே, அந்த துணியை நல்லா துவைச்சு எடுத்துட்டு வாங்க. என்ன வரட்டா? நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன். பாய் பாய் மாமியாரே. அடி பாவி, என்ன ஆகான்னு ஓட்டம் ஓடுதா? யாத்தாடி, என்ன ஆகான்னு நடிப்பு நடிச்சுட்டா. கை கால் உடைஞ்சு போச்சு, எலும்பு முறிஞ்சு போச்சுன்னு எல்லா துணியையும் என்னையே துவைக்க வச்சுட்டாளா படு பாவி. உன்னை உங்க அம்மா வீட்ல இருந்து கூட்டிட்டு வந்ததே தப்புடி. இன்னைக்கு என் மவனுக்கு கொடுக்க கொடையில நீ சரியா வருவ பாருடி. ச்சே, இவ போட்ட நடிப்பை நம்பிட்டே பாரு. என்ன சொல்லணும்? ரமேஷ், ரமேஷ், லேய் ரமேஷ்,
ஏம்மா என்ன எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குதிய?
இங்க பாருல ரமேஷ், இனி சரிப்பட்டே வராது.
என்னத்தம்மா சொல்லுதா? நீ பாட்டுக்கு திடுதிப்புன்னு வந்தா ரமேஷ் ரமேஷ்னு சத்தம் போட்டு என்ன கூப்பிட்டா இப்ப என்னடான்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஆமல, இப்ப நான் சொல்றது சொல்லதுதான், இனி சரிப்பட்டே வராது.
ஆஹா, எங்க அம்மா என்னத்த சொல்லுதாவோன்னு தெரியலையே.
எங்க மாமியார் சவுண்ட் அதிகமா கேக்கு.
இன்னைக்கு லீவுன்னு வீட்டுல இருந்தது தப்பால போச்சு. என்ன பிரச்சனை நடந்துச்சுனே ஒண்ணும் புரிய மாட்டேங்க.
மவனுக்கு கெட்டி வச்ச மருமவ அவ அம்மா வீட்டுல போய் இருந்தா சரியா வராது, நம்ம வீட்டுக்கு எப்படியாவது கூட்டிட்டு வந்துடணும்னு நினைச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டி எங்க கூட்டிக்கிட்டு வந்தா?
வந்த அவ என்னமா பண்ணுனா?
அவ என்னல பண்ணல? என் மருமவ அவ அம்மா வீட்டுல இருந்து எப்படியோ இங்க வந்துட்டாளேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்மா, என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துட்டாளேன்னு நானும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஆமல, நாம ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா அவ அதுல மண்ணள்ளி போட்டுட்டாளா? மண்ணள்ளி போட்டனா? எங்க அத்தை என்னத்த சொல்லுதாவோ? இங்க பாருல, உன் பொண்டாட்டி சரியில்ல. இந்த வீட்ல மாமியார் கொடுமைக்கு பதிலா உன் பொண்டாட்டி தான் என்ன கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா. ஓஹோ, துணி துவைச்ச வேலையை சொல்லுதாவளோ? அதெல்லாம் என்னோட சாமர்த்தியம், அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
என்னம்மா சொல்லுதா? என் பொண்டாட்டி உன்ன கொடுமைப்படுத்துதாளா?
ஆமல, காலைல எந்திரிச்சதுல இருந்து இவ்வளவு நேரம் வரைக்கும் என்ன போட்டு என்ன வேணும் கொடுமைப்படுத்தி எடுத்துட்டா தெரியுமா? காலையில அவ்வளவு வீட்டு வேலையை நான் பார்த்திருக்கேன். இப்ப ஆத்துல கொண்டு போய் 2 டப்பு துணியை துவைச்சு கொண்டு வந்திருக்கேன். உன் பொண்டாட்டி அப்படியே நடிப்பு நடிச்சிட்டாள, கை கால் உடைஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு நடிச்சு பொய் சொல்லி ஏமாத்தி என்ன வேலை வாங்கிட்டாள. எங்க அத்தை ஆத்திரத்துல எப்படி குமுறு குமுறுன்னு குமுறுதாவோ. இனி சரிப்பட்டு வராதுல. உன் பொண்டாட்டி இந்த வீட்ல இருந்தான்னு வச்சுக்க.
என்னம்மா?
காலையில இருந்து ராத்திரி தூங்குறது வரைக்கும் எல்லா வீட்டு வேலையும் என்ன நம்மள பார்க்க வைப்பா? என்னால முடியாதுப்பா. ஒரு நாள்லயே என் குறுக்க உடைச்சு போட்டாளா. இப்ப சொல்லுவேன் கேட்டுக்க, இந்த வீட்ல ஒண்ணு உன் பொண்டாட்டி இருக்கணும், இல்லனா நான் இருக்கணும். இது என் வீடு, நான் என்னத்துக்கு இங்க இருந்து போகணும்? முதல்ல உன் பொண்டாட்டிய அவ அம்மா வீட்டுக்கு போக சொல்லல. ஓஹோ, இது உங்க வீடு, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போகணுமாக்கும். என்னத்தே என்ன பத்தியே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்குதியா? வாடி என் மருமகளா. ஆமாத்தே, நான் உங்க மருமக, நீங்க என்னோட மாமியாரு.
இவ என்னத்துக்கு இப்ப வந்தா? இவ ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு நாளா முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
கிளம்படி, முதல்ல உன் பொட்டி படுக்கை எல்லாம் தூக்கிக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்படி. இனி ஒரு நேரம் கூட நீ இந்த வீட்ல இருக்க கூடாது. ச்சே, என் மைனி எங்க அம்மா கிட்ட சண்டை போடுற மாதிரியே எல்லாம் இருக்கு. அவங்க டயலாக் தான் இனி எனக்கு உதவும். இங்க பாருங்க தே, இந்த வீடே உங்க மாமியார் மாமனார் வீடு. என்ன வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லதுக்கு இது ஒண்ணு உங்க அப்பா வீடு இல்ல, அப்படிதானங்க?
ஆமா ஆமா, இது எங்க தாத்தா பாட்டி வீடு.
இவன் ஒருத்தன், அவன் என்ன சொன்னாலும் ஆமா சாமி போட்டு கிடக்கான்.
ஏம்மா, நீ ஏதாவது சொன்னா அப்பா இப்படிதானமா சொல்லுவா?
பாத்தியாலா, பொண்டாட்டி வீட்டுக்கு வந்த உடனே என்னையே நீ ஏத்து பேசுதா?
ஏம்மா, போன வாரமெல்லாம் நான் தானே வீட்டுல உள்ள எல்லா வேலையும் பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ என் பொண்டாட்டி உன்னை எல்லா வேலையும் செய்ய சொல்லிட்டாளேன்னு கோபத்துல என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியாமா. இங்க பாருமா, ஒண்ணு சொல்லுதையும் கேட்டுக்க. நான் பொண்டாட்டிக்காகவும் பேச மாட்டேன், அம்மாவுக்காகவும் பேச மாட்டேன். இன்னையில இருந்து ஒரு மாசத்துக்கு நான் மௌன விரதம். மாமியாராச்சி மருமகளாச்சி, உங்க ரெண்டு பேரும் சண்டைக்குள்ள நான் வரவே மாட்டேன்.
எங்கல போற?
ஏம்மா, இன்னைக்கு ஆபீஸ் லீவு தான். இருந்தாலும் என்னால அங்க வீட்டுல இருக்க முடியாதுமா. அங்க அடைச்சு போட்ட ஆபீஸ்ல வாசல் கேட்லயாவது நான் உட்கார்ந்துட்டு வாரேன். போயிட்டு வாரேன். யாத்தாடி மாமியா மருமக பிரச்சனையில நம்ம தலையிட்டோம், அவ்வளவுதான். நம்ம தலைய தனியா தரிச்சு எடுத்துருவாவோ.
லேய் ரமேஷ், நில்லு. ச்சே, இந்த வீட்ல எனக்குன்னு ஒரு மதிப்பே இல்ல. ஏத்தே, பேசாம இருடி. லா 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 லா. ஆட்டம் மாட்டி போடுற ஆட்டம். இருட்டி, ஒரு நாள் உன் ஆட்டத்தை அடக்கி காட்டுதே.